கடைசி மெடிக்கல் போடுறப்ப மெடிக்கல் அன்ஃபிட்னு வந்துருச்சு. என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒன்றுமே பண்ண முடியாமல் வாழ்க்கையில் இருந்தேன். என் ஒய்ஃபுக்கிட்ட சொன்னேன், நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, ஹார்ட்டில் ஓட்ட அப்படின்ட்டாங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் இவ்வளோ நாள் இருப்பேன்னு தெரியாது, என்னை விட்டு போயிரு, நான் கொஞ்ச நாள் தான் இருப்பேன் அப்படின்னு.
கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் அடைப்பட்டு போனாலும் அடையும் என்று நான் எண்ணிய அக்கினி 7 மடங்கானாலும், கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் அடைப்பட்டு போனாலும் அடையும் என்று நான் எண்ணிய அக்கினி 7 மடங்கானாலும் என்
ஆனால் அவள் கேட்கல. வாழோ சாவோ நான் உன் கூட தான் இருப்பேன், சாகிற கண்டிஷன் ஒன்றும் பண்ண முடியாத நிலமையில இருந்தப்ப கொள்ளடத்து ஆற்று வரைக்கும் போயிட்டேன். என்னைய ஒருத்தவர் எங்கள் அண்ணன் தான் டொனால்டு அண்ணன் எங்கள் கூட்டி வந்தார். வாடா சர்ச்சுக்கு வா, உனக்கு எல்லாம் நல்லது நடக்கும், கர்த்தரை நம்பு, விசுவாசி, உனக்கு எல்லாமே நடக்கும் வா அப்படின்னாரு. இப்போ சர்ச்சுக்கு வந்து 1.5 வருஷம் தான் ஆச்சு. திருமுழுக்கு எடுத்திருக்கேன். கடைசியாக எங்கள் ஊர் பையன் ஒருத்தவன் என்னை கூட்டிகிட்டு போனான். அண்ணே ஃபாரின் இது ஒன்று வருதுண்ணே, வேக்கன்சி வருதுண்ணே, வானே ட்ரை பண்ணலாம் அப்படின்னா. இல்லைடா தம்பி நான் வரல, மெடிக்கல் அனுப்பிட்டு நான் எப்பட்றா அப்படின்னா. இல்லைண்ணே நீ வானே பார்ப்போம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா. சரின்னு போனேன். நான் இன்டர்வியூ பாஸ் ஆகிட்டேன்.
என் கைகளை
மறுபடியும் மெடிக்கல் போட்டேன். அண்ணன்ட்டெல்லாம் சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் மெடிக்கல் அன்ஃபிட் ஆச்சு.
முகம் நோக்கிடுவேன்.
மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு. ஆனால் என்னால் ஒன்றுமே அன்றைக்கெல்லாம் ஏற்றுக்கவே முடியல.
நான் வெட்கப்படுவதில்லை, கண்களை
என்னப்பா ஏசப்பா இப்படி பண்ணுறீங்களே, நான் எவ்வளோ தான் எங்கிட்ட போனாலும் முட்டு சந்தாவது, நான் எப்படி தான் வாழ்க்கையில் முன்னேறது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
என் கைகளை உயர்த்திடுவேன், உம் முகம் நோக்கிடுவேன்.
அண்ணன்ட்ட வந்து ப்ரேயர் பண்ணேன். அம்மாச்சி இங்கே நிறைய பேர் எனக்காக ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க, அதனால் ரொம்ப நன்றி. மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு மெடிக்கல் போனேன். மெடிக்கல் எனக்கு ஃபிட் ஆயிடுச்சு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க.
நான் வெட்கப்படுவதில்லை.
கர்த்தருக்கு ரொம்ப சோசரம்.